Good morning students. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இரிகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எப்படி ப்ரோக்ராமிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நமக்கு எப்படின்னா ஒரு லெவல் சென்சார் வந்து நமக்கு சென்ஸ் பண்ணுச்சுன்னா பிளான்ட்டியை வந்து ரன் ஆகணும். லெவல் சென்சார்னா லெவல் வந்து கம்மியாக இருக்குது, வாட்டர் லெவல் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத சென்ஸ் பண்ணுச்சுன்னா நமக்கு பிளான்ட்டியை ரன் ஆகணும். அடுத்து மாய்ஸ்சர் வந்து நமக்கு சென்சார், மாய்ஸ்சர் சென்சார் வந்து நமக்கு சென்ஸ் பண்ணுச்சுன்னா பிளான்ட் பி ரன் ஆகணும். இதுதான் கான்செப்ட். இதுக்கு நம்ம எப்படி ப்ரோக்ராமிங் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு இன்புட் எடுத்துக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு அவுட்புட் காயில் எடுத்து மெமரி அட்ரஸிங் போட்டுக்கலாம். இதுக்குன்னா மெமரியை நம்ம ஸ்டோர் பண்ணி அந்த மெமரி எப்பெல்லாம் ஆன் ஆகுதோ அப்போ வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுற மாதிரி. மெமரி ஆன் ஆயிடுச்சு. மெமரி ஆன் பண்ணிட்டோம். அதுக்கு வந்து மெமரி வந்து நம்ம லேட்சிங் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா நமக்கு ஸ்டார்ட் பட்டன் வந்து கையெடுத்தாலும் மெமரி வந்து ஆஃப் ஆகக்கூடாது, அதுக்காக லேட்சிங் பண்ணிட்டோம். இப்போ நம்ம லெவல் சென்சார் 0.01 லெவல் சுவிட்ச் அப்படின்னு இருக்கு. சென்ஸ் பண்ணுச்சுன்னா நமக்கு ஒரு பிளான்ட் ஏ ரன் ஆகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா moisture 02 moisture sensor sense பண்ணுச்சுன்னா பிளான்ட் பி ரன் ஆகணும். இதுதான் கான்செப்ட். ஆனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு பிஎல்சி ரன் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ரங்கும் ஆக்டிவேட் ஆயிரும். ஆனால் நமக்கு அப்படி ஆகக்கூடாது. இந்த மெமரி அட்ரஸையும் வந்து நமக்கு இந்த ரெண்டு ரங்குக்கும் இன்புட்டாக கால் பண்ணோம்னா நம்ம அந்த மெமரி ஆன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இந்த ரெண்டு ரங்கும் ஆக்டிவேட் ஆகும். இப்போ மெமரி அட்ரஸை இன்புட்டாக நம்ம கால் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இதுக்கும் கால் பண்ணிடலாம் 2.00. இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாப் புஷ் பட்டன் வந்து எடுத்துக்கலாம். நார்மலி க்ளோஸ் கான்டாக்டில் 0.03 ஸ்டாப்புக்கு. இதுதான் கைஸ் ப்ரோக்ராமிங் வந்து முடிஞ்சுது. கம்பைல் பண்ணுங்கள், சிமுலேஷனை ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிட்டோம். சிமுலேஷனுக்கு ப்ரோக்ராமை டவுன்லோடு பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஸ்டார்ட் பண்ணிவிட்டு புஷ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணிட்டோம். பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு மெமரி ஆக்டிவேட் ஆயிடுச்சு. லேச்சிங் பண்ணிக்கிறங்காட்டி புஷ் பட்டன் வந்து ரிலீஸ் பண்ணாலும் மெமரி வந்து நமக்கு ஆக்டிவ்லேயே இருக்கும். இப்போ இந்த ரெண்டு ரேக்குமே ஆக்டிவ்ல இருக்குது. இப்போ லெவல் சென்சார் வந்து சென்ஸ் பண்ணுது. அப்படிங்கிறப்ப பிளான்ட் ஏ வந்து ரன் ஆயிடுது. இப்போ லெவல் வந்து நமக்கு அதிகமாயிருச்சு, நமக்கு சென்ஸ் பண்ணுறது ஸ்டாப் ஆயிருச்சு. அதனால நமக்கு பிளான்ட் பி வந்து பிளான்ட் ஏ கட் ஆயிருச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாய்ச்சர் வந்து நமக்கு சென்ஸ் பண்ணுது சென்சாரு. சென்ஸ் பண்ண உடனே பிளான்ட் பி ரன் ஆகுது. ஒரு குறிப்பிட்ட டைமில் மாய்ச்சர் வந்து நமக்கு சென்சார் கட் ஆகுது. கட் ஆன உடனே நமக்கு பிளான்ட் பி வந்து ஆஃப் ஆயிடுச்சு. இதே மாதிரி நமக்கு இந்த சென்சாரை பேஸ் பண்ணி நமக்கு இந்த அவுட்புட் வந்து நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ ஃபுல்லாக நமக்கு ஸ்டாப் பண்ணணும், சிஸ்டத்தையே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இது ஆன் பண்ணோம்னா ஸ்டாப் ஆயிரும். ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். எகெயின் வந்து இப்போ ரெடியாக இருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுதான் வந்து ஸ்மார்ட் ஆட்டோமேட்டிக் இரிகேஷன் சிஸ்டத்துக்கான ப்ரோக்ராமிங். ஜஸ்ட் சிம்பிள் ப்ரோக்ராம் தான், சிம்பிள் கான்செப்ட் தான். ஏதாவது போட்டு பாருங்கள், டவுட்னா கேளுங்க ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.